டாக்டர் வந்து சொல்றாங்க, எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலங்க சார், மிராக்கிளா இருக்கு. அவ்வளோ சீரியஸா இருந்த அந்த குழந்தை திடீர்னு கண்ணு முழிச்சிருச்சு. நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் சார், எல்லாமே நார்மலா இருக்கு, எப்படி நடந்ததுன்னே தெரியல சார், இது கடவுள் அருள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் போறாங்க. குழந்தைய நீங்க போய் தாராளமா பார்க்கலாம், அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க டாக்டர். அதுக்கப்புறம் எல்லாருமே போறாங்க. தமிழ் எப்படி இருக்குடா, கொஞ்ச நேரத்துல இந்த தாத்தாவை இப்படி அலக்கழிச்சிட்டியப்பா. மரகதம் சொல்றாங்க, என்னமோ கடவுள் அருளால என் தமிழ் பாப்பா காப்பாத்திட்டாங்க, ரொம்ப நன்றி கடவுளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நர்ஸ் வந்து சொல்றாங்க, சும்மா குழந்தைகிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்காதீங்க, எல்லாம் வெளியே போங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரத்தனம் சொல்றாரு, ஒரு வார்த்தை முக்கியமான வார்த்தையை சொல்றாரு, தமிழ் பாப்பா உனக்கு சரியானோடனே தாத்தா ஒன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தமிழை வந்து ரத்தனம் அவரு கூட வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த ஐசியூ ரூமை விட்டு வெளியே வந்தோடனே கான்ஸ்டபிள் சொல்றாரு, அப்பா எப்படியோங்க ஐயா இந்த குழந்தை பொழைச்சிக்கிச்சு, இனி எதுக்கு கம்ப்ளைண்ட்டு, குழந்தை தான் பொழைச்சிருச்சுல அப்படின்னு சொன்னோடனே, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல இருந்து எந்த வித மாற்றமும் இல்லை, இவங்க மேல கேஸ் எழுதிக்கிங்க சார் அப்படின்னு சொல்றாரு ரத்தனம். அதுக்கு வந்து அந்த அந்த கான்ஸ்டபிள் சொல்றாரு, ஐயா நீங்க குழந்தை நல்லாயிருச்சு, எதுக்கு நீங்க விட்டுருங்க, அதான் நல்லாயிருச்சுல அப்படிங்கிறாங்க. வேணா என் பேத்திக்கிட்டே வேணா கேட்டுக்குங்க, ஆனா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல எந்த வித மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐயா நீங்க அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைச்சா ரிட்டர்னா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருங்க, வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து மணி சொல்றாரு, நானும் போலீஸ் தாங்க, எங்க மாமா இப்ப கேட்கற நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி பார்த்து பண்ணுங்க கான்ஸ்டபிள் சொல்றாரு அப்படின்னு. கேஸ் எதுக்குங்க தேவையில்லாம எதுக்கு அப்படின்னு கான்ஸ்டபிளும் சொல்றாங்க. நீங்க சொல்றதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அறிவு சொல்லிட்டு இருக்காரு. சமந்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி மரகதத்தை பார்த்து சாரதா சொல்றாங்க. ரத்தனம் சொல்றாரு, இன்னும் என்னமா பேசுறோம், உங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கும் போதே நாங்க சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, நாங்களே பயத்துல இருந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருமோ என்னமோன்னு அப்படின்னு அறிவு சொல்றாரு. பவானி சொல்றாங்க, இங்க பாருங்க ஏதோ தெரியாம நடந்துருச்சு, இனிமேல் குழந்தைய நாங்க பத்திரமா பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டே போதும் போதும் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த கல்யாணமே உங்களுக்கு பிடிக்கலன்னு நல்லா தெரியும், உங்களுக்கு எதுக்குமா இந்த பிரச்சனை இல்லை, நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியும், அதனால குழந்தைய நான் கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க ரத்தனம். இதை கேட்டோன்னே எல்லாரும் பதறி போயிடுறாங்க. ஆதி வந்தாருன்னு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் டோஸ் விழுகும் நல்லாவே தெரியும் இவங்க எல்லாத்துக்குமே. எல்லாரும் ஐயோ எதுக்கு சம்மந்தி இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சாரதா சொல்றாங்க, சம்மந்தி நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க, இது எதுவுமே நாங்க நினைச்சு நடக்கல, இது தெரியாம நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அறிவு சொல்றாரு, பவானி ஏகாம்பரம் எல்லாம் சொல்றாங்க. கடைசியில பார்த்தா நம்ம ஸ்வேதாவும் கையெடுத்து கும்பிட்டு, இது மாதிரி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, தமிழ் இப்படி மாடியிலேருந்து வழுக்கி விட்டு விழுந்ததுல நான் பார்த்து நானே பதறி போயிட்டேன், இது தெரியாம நடந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரும் பேசிக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் ஏகாம்பரம் சொல்றாங்க, விடுங்க மன்னிச்சு விட்டுருங்க, இது தெரியாம தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லும் போதே சமதி இன்னொரு விஷயம் சமந்தி, இங்க நடந்த விஷயம் எதுவுமே ஆதிக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. சாரதா அதை கேட்டுட்டியம்மா நல்லா இருக்குதும்மா, நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்குது, நீ என்னத்தோ பண்ணு, நான் போய் ஆதிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எங்க பேத்திய நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு நேராக கூட்டிட்டு போயிருவோம், எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க.
இதை கேட்டோடனே எல்லாரும் பதறாங்க. இருந்தாலும் எப்படியோ இதுல இருந்து முதல்ல தப்பிச்சுமே, ஆதிக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரு மனசு நிம்மதியோட இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப பவானி சொல்லிட்டு இருக்காங்க, பாருங்க இதனால இந்த கிழங்கிட்ட எல்லாம் போய் நம்ம மன்னிப்பு கேட்கிற நிலைமைக்கு வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏகாம்பரம் சொல்றாங்க, இனிமேல்னாச்சு ஏதாச்சும் ஒண்ணு செய்யறதுன்னா உன் அப்பா கிட்ட கேட்டுட்டு செய்யி அப்படின்னு சொன்னோடனே, இங்க பாருங்க சும்மா இதுவே சொல்லிட்டு இருக்காதீங்க, நான் தான் அப்பவே சொல்லிட்டேனே இனிமேல் நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு. ஸ்வேதா சும்மா கோவப்பட்டுட்டே இருக்காத ஸ்வேதா, உனக்கு ஒண்ணுன்னா நாங்க வந்து நிக்க மாட்டோமா, நாங்க செய்ய மாட்டோமா? எனக்கு இப்ப இருக்கிற பயம் எல்லாமே பாரதி வந்து கேட்டான்னா என்னத்த சொல்றதுன்னு தான் தெரியல, எனக்கு படபடப்பா இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க சாரதா. அதுக்கு வந்து பவானி சொல்றாங்க, இப்ப இதை பத்தி யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நேரா நம்ம பாரதி ஆட்டோல வர்றாங்க வீட்டுக்கு. ஐயோ ஆட்டோ சவுண்டு கேக்குதாத்தா, வந்துட்டா போல இருக்கு அந்த பாரதி அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. சரி எல்லாரும் என்ன பண்ணணும்னு தெரியுமா, இப்ப எல்லாரும் சாதாரணமா இருக்கிற மாதிரி அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி இருக்கணும், டென்ஷனை முகத்துல காமிச்சிடாதீங்க அப்படின்னு அறிவு சொல்றாரு. ஏங்க என்னை பார்த்தா டென்ஷனா இருக்க மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அடிச்சு நீ முதல்ல உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஏகாம்பரமும் பவானி ரெண்டு பேரும் ரூம்குள்ள ஓடி போயிடுறாங்க. பார்வதி கிச்சனுக்கு ஓடி போயிடுறாங்க. ஏதோ பேப்பர் படிச்சுட்டு இருக்க மாதிரி சாரதா உட்காந்துட்டு இருக்காங்க. போன் பாக்குற மாதிரி அறிவு ஸ்வேதா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. வந்து நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு என்னமோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் பாக்குறாங்க. அவங்களோட ரூம்ல போய் பாக்குறாங்க. அதாவது மாடியில இருக்க ரூம்ல கீழே அவங்க ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க தமிழை காணோம். எங்க தமிழ் இருக்க, தமிழ் தமிழ் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. தமிழை ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. உடனே சாரதா கிட்ட வந்து அம்மா தமிழை பாத்தீங்களா அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அவ எங்க இருப்பான்னு எதுக்கு என் அத்தை கிட்ட கேக்குற, அவங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்க சொல்லிட்டு இருக்காங்க ஸ்வேதா. ஐயோ இவ ஒருத்திரா சும்மான்னு இருக்க மாட்டாளா அப்படின்ட்டு இருக்காரு அறிவு. இப்ப உங்ககிட்டே கேட்டேன், நான் அத்தை கிட்ட தானே கேக்குறேன், நீ எதுக்கு குறுக்க வந்து பேசிட்டு இருக்கிற? பாரதி செம்ம கடுப்புலதான் இருக்காங்க, நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா அப்படின்னு சத்தமா சொல்றாங்க பாரதி. அதை கேட்டு ஐயோ பாரதி உங்க மாமனார் தான் வந்து தமிழை கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு ரொம்ப போல சொல்றாங்க சாரதா. இதை கேட்டோன்னே என்ன சொல்றீங்க, ஏன் மாமனாரு தமிழை கூட்டிட்டு போனாரா, ஏன் இன்னும் புரியல எனக்கு அப்படின்னு சொல்றாங்க பாரதி. தமிழ் அவர் வந்தாரு பாரதி வீட்டுக்கு, உனக்கு போனும் கூட பண்ணாரு, போனும் கூட ரீச் ஆகல, நான் தமிழை கூட்டிட்டு போறேன், ஆதியும் பாரதியும் வந்தா சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு தமிழா அப்படின்னு கூலா சொல்லிட்டு இருக்காங்க சாரதா. பவானி சொல்றாங்க, ஓ மாமனாரே இப்பதான் கூட்டிட்டு போனாங்க, தகவல் கிடைச்சிருச்சா போதுமா, ஏமா என்னாச்சுமா அப்படின்னு கேக்குறாங்க பாரதி. அதான் உன் மாமனார்ட்ட எதனால போய் கேட்டுக்குமா என்னன்னு, ஒரே டவுட்டா இருக்கு, ஒரே டென்ஷன் ஆகுது பாரதிக்கு. ஏம்மா இங்க வந்து ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா, அதனாலதான் கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாரதி பாரதி அதை எதுக்கு எங்க கிட்ட கேக்குற, உன் மாமனார்ட்டே கேட்டுக்கோ அப்படிங்கிறாங்க பவானி. என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே பாத்தீங்கன்னா சரி இவங்க கிட்ட பேசி வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க பாரதி. போன பின்னாடி பாத்தீங்கன்னா செம்ம கோபத்துல சாரதா பேசிட்டு இருக்காங்க. நானே இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம நானே படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், நீங்க எல்லாரும் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஆதி அந்த தமிழ் மேல உயிரே வச்சிருக்கான். அவன் வந்து நான் கேட்டா என்ன சொல்லுவேன்னு நானே டென்ஷன்ல இருக்கேன், அது தெரியாம நீங்க பாட்டுல ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்க பாரதி கிட்ட. அறிவு சொல்றாரு, நம்ம ஆள் ஆளுக்கு டென்ஷன் ஆகிறத விட ஃபர்ஸ்ட் இதை எப்படி சமாளிக்கலாம்னு சொல்லி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நம்ம பாரதியை காமிக்கிறாங்க. பாரதி வெளியே வந்து ஏதாச்சும் வண்டி கிடைக்குமா ஆட்டோ கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோ பிடிச்சு போகும்போது இந்த மாமா ஏன் இப்படி செய்யறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல வந்துட்டு இருக்கும்போதே கரெக்டா ரத்தனத்தோட கார் வருது. ஆனா ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோ விட்டு இறங்கி வர்றாங்க. பாரதி இறங்கி வர்றதை பார்த்துட்டு இவங்களும் காரை நிறுத்திட்டு ரத்தனம் மணி எல்லாம் இறங்கி வர்றாங்க. அதே சமயத்துல வீட்டுக்கு வர்றாரு ஆதி. ஆதி வந்தது கார் சவுண்டு கேட்டு சாரதா சொல்றாங்க, போச்சு போ ஆதி வந்துட்டான், இப்ப என்ன சொல்றது, அவன் வந்தோடனே இந்த தமிழை பத்தி தான் கேட்பான், பாரதியை பத்தி கேட்பான், நான் இப்ப என்னன்னு சொல்றது, அக்கா கொஞ்சம் பொறுமையா இரு, பேசிக்கலாம் இரு, எல்லாம் அவங்ககிட்ட எடுத்து சொல்லலாம் இரு அப்படின்னு சொல்றாங்க அறிவு. அப்ப வந்து கரெக்டா ஆதி வர்றாங்க. வந்தோடனே பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் பாரதி அப்படின்னு கூப்பிட்டு தான் வர்றாரு. சுத்தி சுத்தி பாக்குறாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் காணாமா, எங்கம்மா பாரதியும் ஃப்ரெண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த சீன் அப்படியே கட்டாகி அடுத்ததே பாரதியை காமிக்கிறாங்க. பாரதி கேக்குறாங்க, என்னாச்சு மாமா தமிழை நீங்க தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. நான் கோயிலுக்கு தான் போயிருந்தேன் மாமா, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தான் போனேன். வர்ற வழியில எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மாமா. அத்தை சொன்னாங்க நீங்க தமிழை கூட்டிட்டு போயிருக்கீங்கன்னு, அதான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. உங்க அத்தை அது மட்டும் தான் சொல்லுச்சா, வேற எதுவும் சொல்லலையா அப்படின்னு ஒண்ணு என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு, இல்ல மாமா வேற எதுவுமே சொல்லையே மாமா அப்படின்னு சொல்றாங்க பாரதி. நானே மாமா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தான் இப்படி ஓடி வந்தேன், ஆனா உங்களை இப்படி வழியிலே பாப்பேன்னு நான் நினைச்சும் கூட பார்க்கல மாமா. ரத்தன சொல்றாரு, அந்த கொலகார கும்பலும் உங்ககிட்ட எப்படி சொல்லும், உங்ககிட்ட சொன்னது போல அவங்க எப்படியும் நடந்துக்கலையே மாமா, என்னாச்சு எங்க தமிழ் அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே பேச மாட்டேன்னு உடனே தமிழ் எங்கது அப்படின்னு சொல்லிட்டு போய் கார்ல உள்ள பாக்குறாங்க. பார்த்தா தனத்தோட மடியில தமிழ் படுத்துட்டு இருக்காங்க. ஐயோ தமிழ் என்னாச்சு, தமிழ் எழுந்திரு, தமிழ் எழுந்திருச்சு உனக்கு, தனா அவளுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது பாரதி தூங்குற குழந்தைய எதுக்கு எழுப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு ரத்தனம். உடனே அவங்க மாமனார் கிட்ட வந்து, மாமா என்னாச்சு மாமா, எப்படி இப்படி தலையில அடிபட்டுச்சு தமிழுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. தலையில அடிபட்டது தானே, ஆ சொல்றேன் அது சொல்றேன், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும். தமிழ் இப்போ நம்மளோட உயிரோட இருக்காளேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, நாங்க மட்டும் அங்க சரியான நேரத்துக்கு போகாம இருந்திருந்தோம்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், தமிழ் இந்நேரம் நம்ம கண்ணிலேயே பார்த்திருக்க முடியாது தமிழ அப்படின்னு சொன்னோடனே பயங்கர ஷாக் ஆயிருது பாரதிக்கு. மாமா என்னாச்சு மாமா, கொஞ்சம் சொல் தெளிவா சொல்லுங்க, யாராச்சும் ஒருத்தர் தெளிவா சொல்லுங்க, எனக்கு உயிரே போயிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. மரகதம் சொல்றாங்க, ஏ பாரதி சும்மா அந்த நீலி கண்ணீர்லாம் வடிச்சுக்கிட்டு இருக்காத, இங்க யாரும் நம்புற மாதிரிலாம் இல்ல, புள்ளைய அங்க தனியா விட்டு போட்டு நீ வாட்டில ஊரு சுத்த போயிட்ட, அந்த வீட்டாளுகை இந்த புள்ளைய பண்ணதை பார்த்து என் ஈரக்குலைய நடுங்கி போச்சு, என்னாச்சுன்னு தெளிவா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு இப்போ தமிழை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு பாரதி கேக்குறாங்க. பதில் யாரும் சொல்ற மாதிரியே இல்ல. அப்படியே பாத்தீங்கன்னா நேரா ஆதியோட வீட்டை காமிக்கிறாங்க. தமிழும் பாரதியும் எங்கேயுமா சொல்லுங்க அப்படின்னு ஆளாளுக்கு அமைதியா இருக்காங்க. பவானி தான் நான் சொல்றேன் ஆதி, பாரதி கோயிலுக்கு போயிருக்கா அப்படின்னு. சரி பாரதி கோயிலுக்கு போயிருக்கா, தமிழ் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ் என்ன கூட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே காலையில் நான் ஃபோன் பண்ணப்போ பாரதி மட்டும் தான் கோயிலுக்கு போறதாகவும் தமிழை இங்க விட்டுட்டு போறேன்னு சொன்னாங்க. சரி, அவங்க ஃபோன் பண்ணி சொன்னது காலையில, ஆனா இன்னும் வராம இருக்கிறாங்க, நீங்க ஃபோன் பண்ணி பார்க்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. அறிவு சொல்றாரு, மாப்பிள்ள என்னது தப்பு செஞ்சவங்களை கேள்வி கேட்கற மாதிரியே கேக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சாரதா சொல்றாங்க, ஆதி வந்துருவாங்கப்பா, போப்பா ஆதி போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா போ அப்படிங்கிறாங்க. அப்பயும் ஆதிக்கு ஒரே சந்தேகமா இருக்கு, நின்றுட்டே இருக்காங்க. என்னப்பா நின்றுக்கிட்டே இருக்க, போ போய் முதல்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, அவங்க வந்துருவாங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஆதி உள்ள போறாரு. அடுத்ததே நம்ம பாரதி காமிக்கிறாங்க. மாமா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லணும் தானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் பூரா அத்தனையும் சொல்றாங்க. இதை கேட்டோடனே பதறி போயிடுறாங்க பாரதி. என்ன மாமா சொல்றீங்க அப்படின்னோடனே, ஆமாம்மா முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு இந்த கல்யாண பேச்சை ஆரம்பிச்சதுல இருந்தே எதுவுமே சரியில்லை. சரி நீ ஆசைப்பட்டுட்ட, உனக்கும் தமிழுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் தான் நானும் சம்மதிச்சேன். ஆனா எல்லாமே எல்லாம் மீறி போயிருச்சு. உன் வீட்டுல இருக்க ஆளுக எல்லாருமே மனுஷனுங்களா கொலகார பசங்களானே தெரியல. அதனாலதான் வேண்டான்னு சொல்லிட்டு என் பேத்தியை என் கூட கூட்டிட்டு வந்துட்டேன். இனிமேல் தமிழ் என் கூட எங்க வீட்டுல தான் இருப்பா அப்படின்னு சொல்லி பாரதி கிட்ட ரத்னம் சொல்றாரு. இதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்கிறாங்க பாரதி. இதோட இந்த எபிசோடு முடியுது.